வணக்கம் நண்பர்களே, இந்த பிரீடு உங்கள் ஊரில் கிடைக்குமா?
பரவாயில்ல, இன்னைக்கு குட்டி இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு விலை.
அது மட்டும் இல்லாமல் செம்மறி ஆட்டு பண்ணை புதுசாக வைக்கணும், எனக்கு கரெக்டான ஒரு செம்மறி ஆடுகள் வந்து கிடைக்குமா?
நண்பர்களே, நிறைய விலை கம்மி இன்னைக்கு. குட்டிங்க எக்கச்சக்கமாக வந்திருக்கு இன்னைக்கு.
எந்த மாதத்தில் வாங்கினா செம்மறி ஆடுகள் வந்து நமக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்கும்?
குட்டிங்கெல்லாம் பார்க்கும்போது
எத்தனை மாதத்து குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு வந்து கரெக்டாக பொருந்தும்?
இவ்வளோ குட்டி வந்திருக்கு இன்னைக்கு சாந்திபுரம் சந்தையில். இவ்வளோ குட்டி நானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
நான் புதுசாக தான் பண்ண வைக்க போகிறேன், இப்போ தான் நான் உங்கள் வீடியோவை பார்த்துருக்கேன், இல்லை நிறையா நண்பர்கள் வந்து வீடியோ போட்டிருக்காங்க, நல்லா லாபம் கிடைக்குதுன்னு வந்து சொல்கிறாங்க, அதனால் நான் வந்து ஒரு செம்மறி ஆட்டு பண்ணை வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆந்திராவில் இருக்கிற சந்தைகளை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோ தரமான குட்டிகள்லாம் வந்திருக்கு. இது 26,000 ரூபாய் ஜோடி சொல்கிறாங்க நண்பர்களே. நீங்கள் பார்க்குறது 26,000 சொல்கிறாங்க ஜோடி. ஆனால் பேசி வாங்கலாம். ஒரு 5 மாதத்து, 4லேருந்து 5 மாதத்து குட்டியாக இருக்கும் நண்பர்களே.
ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் செம்மறி ஆடுகள் வந்து சந்தையில் நிறையாவே வந்து வருது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கணும், எனக்கு வந்து எந்த மாதத்தில் வாங்கினா நமக்கு கரெக்டான ஒரு ரேட்டுக்கு வந்து செம்மறி ஆட்டு குட்டிகள் வந்து கிடைக்கும், எத்தனை மாதத்து குட்டியை வாங்கி வளர்த்தா நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கும், நம்மளோட அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
நல்லா இருக்குது குட்டி. ஆனால் விலை இது கொஞ்சம் அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த பெரிய சைஸ் மட்டும் அந்த ரேட்டு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல.
நம்ம தம்பியோட பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேட்ச் நம்ம இறக்கி சேல் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த ரேட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நஷ்டம் கிடையாது, ஓரளவுக்கு லாபத்தில் நம்ம வந்து சேல் பண்ணியிருக்கோம். இந்த நண்பர் வந்து 2 கிடாயி கிட்டத்தட்ட 45,000 ரூபாய் ரேட்டுக்கு வந்து சொன்னார். கரெக்டான ரேட்டுக்கு வாங்கினா ஒரு 35,000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட வாங்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு சைஸான ஒரு கிடாயி, கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே வளர்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்து வளர்க்குறதெல்லாம் 3 மாதத்து குட்டி வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 9 மாதம் வரைக்கும் வளர்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சேல் பண்ணிடுவோம். புதுசாக நான் ஒரு பண்ணை வைக்கிறேன், நிறைய வீடியோவை பார்த்தேன், அந்த வீடியோவிலலாம் இந்த அளவுக்கு ரேட்டு போகுது, இந்த அளவுக்கு வந்து வெள்ளாட்டோட விலை போகுது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக நான் ஒரு பண்ணை வைக்க போகிறேன், எனக்கு வந்து ரொம்ப ஆர்வம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறையா நண்பர்களை வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்.
இதெல்லாம் வெட்டுக்கு தான் எக்கச்சக்கமாக வந்திருக்குது குட்டிங்கெல்லாம்.
புதுசாக நான் ஒரு பண்ணை வைக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கான கஷ்ட நஷ்டங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பண்ணையில் 5வது பேட்ச் நம்ம இறக்குறோம் அப்படின்னு நினச்சா அதில் நிறைய கஷ்டங்களெல்லாம் இருந்திருக்கு நண்பர்களே.
14,000 ரூபா தான் சொன்னாங்க. ஆனால் வாங்குறதுக்கு 12,000த்துக்கு கேட்குறாரு, கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஒழுங்கான ரேட்டுக்கு பேசிங்கன்னா வாங்கலாம்.
ஏன்னா வாங்கிட்டு வந்து முதல் நாளே நிறைய குட்டிகள் வந்து இறந்தும் இறந்துருக்கு.
உண்மையிலே எப்போ தான் கரெக்டான டைம் நண்பர்களே இங்கே வந்து வாங்குறதுக்கு, ஆட்டு குட்டிகள் வாங்குறதுக்கு.
அதே மாதிரி இப்போ புதுசாக ஒரு 10 குட்டிகள் வாங்கிட்டு வந்திருக்கோம், அதுக்கான தேர்வு எப்படி நாங்கள் செஞ்சோம், கரெக்டான மாதத்தில் வாங்கிட்டு வந்து நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சா அதில் ஒரு லாபம் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4 மாத குட்டிகள் தான். இதோட விலையை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. வெயிட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 கிலோ கிட்டத்தட்ட தான் இருக்கும்.
சேனல், யூடியூப் சேனல்.
அதோட விலையை வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சந்தையை பொறுத்த வரைக்கும் என்றைக்கும் ஒரு 10 மணிக்கு மேலே தான் நம்ம வந்து கரெக்டான ரேட்டை பேசணும். காலையில் போன உடனே இந்த குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்குது, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேட்டை பேசி வாங்கிட்டு வந்துட முடியாது. இதே செப்டம்பர் அக்டோபர் மந்தில் வந்து ஓரளவுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது. ஆடி மாதத்துலேயும் வந்து ஓகே தான்.
அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஆடுகளெல்லாம் வாங்கலாம். இங்கே பிடிச்சிட்டு வந்திருக்கிற எல்லா நண்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொந்த மேய்ச்சல் முறையில் பிடிச்சிட்டு வந்து சேல் பண்ணுறவங்க தான். இந்த குட்டிகளெல்லாம் வந்து ரொம்ப சைஸ் வளராது அப்படின்னு அந்த நண்பரே நமக்கு வந்து சொல்லிட்டாரு. இந்த சைஸு குட்டியெல்லாம் வாங்கிட்டு போய் நீங்கள் வளர்த்தீங்கன்னா ரொம்ப பெருசெல்லாம் வளர்த்து விற்க முடியாது அப்படின்னு வந்து அவர் சொன்னார். இந்த இங்கே இருக்கிற எல்லாமே வந்து செம்மறி ஆட்டு கடைகள் தான். ஆந்திரா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் செம்மறி ஆட்டு கடாய்கள் வந்து நிறைய நண்பர்கள் வந்து வளர்க்குறாங்க. ஆனால் வந்து அந்த அளவுக்கு அவங்க ரேட்டில் விற்கிறாங்க.
இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒன்றும் பெருசாக தெரியறதில்ல.
கொண்டு வந்து வந்து ஒரு கரெக்டான ஒரு ரேட்டுக்கு வந்து அவங்க சேல் பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்மள மாதிரி ஒரு பண்ணை வச்சு அந்த பண்ணை முறையில் நம்ம வளர்த்து அதுக்கப்புறம் கொண்டு வந்து நம்ம சேல் பண்ணும்போது தான் அதோட கஷ்ட நஷ்டங்கள்லாம் நம்மளுக்கு தெரியும். நம்ம என்றைக்கு வந்து பார்ட் டைம் ஜாப்பாக தான் இதை பார்க்குறோம், ஃபுல் டைம் ஜாப்பாக நம்ம வந்து பார்க்கவே கிடையாது. ஏன்னா நம்ம பண்ணையில் பொறுத்த வரைக்கும் ஒரு 50லேருந்து ஒரு 60 குட்டி தான் விற்போம். அது வந்து பேட்ச் பேட்சாக இருக்கும். இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிற குட்டி ஒரு 3 மாத குட்டி அப்படின்னா அடுத்த பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 மாத குட்டி அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து, வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ஒரு 50-60 குட்டி வைப்போம். ஒரு பேட்சுக்கு ஒன்ஸு நம்ம குட்டி இறக்கணும் அப்படின்னோம்னா ஒரு 15 குட்டி வரையும் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்து வளர்ப்போம். ஏன்னா எல்லாம் ஒரே சைஸில் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகளெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட முழு விளக்கமும் நான் தரேன். ஏன்னா ஒரே சைஸில் இருக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிட்டு நிறைய பிரச்சனைகள் வருது நண்பர்களே. இறந்து போகிற அளவுக்கெல்லாம் வந்து போயிருக்கு நிறைய குட்டிகள். அதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும்னா ஒரு சில குட்டிகள் வந்து சிறுசாக இருந்தால் தான் அதை வந்து பாதுகாக்க முடியும். புதுசாக நான் பண்ண வைக்கிற எல்லா சைஸு ஒரே சைஸில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கிட்டத்தட்ட 6லேருந்து 8 மாதம் ஆனதுக்கப்புறமா கண்டிப்பாக பண்ணையில் வந்து ஒரு புது பிரச்சனை வந்து உருவாகும். அப்போ வந்து சமாளிக்கிறது தான் வந்து ரொம்ப பெரிய விஷயமே. ஏன்னா ஒரு ஒரு செம்மறி ஆட்டு கடைகளும் தனித்தனியாக கட்டி அதுக்கு தனித்தனியாக தீவனம் போட்டு அதுக்கான டைமை வந்து பார்ட் டைமாக இருக்கிறது வந்து ஃபுல் டைமாக ஆயிரும் நமக்கு. அப்போ தான் வந்து பெரும் கஷ்டத்தை நம்ம அனுபவிக்க முடியும் நம்மளால். ஏன்னா என்றைக்குமே நான் செம்மறி ஆட்டு பண்ணி பார்ட் டைமாக பார்க்கறதுனால நான் குறிப்பிட்ட டைம் மட்டும் தான் அதுக்காக ஒதுக்குவேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா உலர் தீவனம் நமக்கு வந்து கொடுத்துருவோம். ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பசுந்தீவனம் கொடுப்போம். அதே மாதிரி தான் வந்து பழக்கப்படுத்தி நான் வந்து நம்ம செம்மறி ஆட்டு பண்ணையில் வந்து நம்மளோட தம்பியை வந்து வச்சுருக்கான். என்றைக்கும் இந்த மாதிரி பழகிறதுனால வந்து கரெக்டாக நான் ஒரு முறையில் கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேல் பண்ணணும்னு நினைக்கிற டைமத்தில் வந்து நம்ம கொண்டு போய் சேல் பண்ணோம்னா அதுக்கான கரெக்டான ரேட்டும் வந்து நமக்கு கிடைக்கணும். பக்ரீத்துக்கு முன்னே ஒரு மாதத்துக்கு முன்னே நம்ம வந்து செம்மறி ஆடுகளை வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக அப்போ வந்து விலை அதிகமாக போகும். அதே சமயத்தில் நம்ம கொண்டு போய் சேல் பண்ணுறதுக்கான சமயம் வந்து பக்ரீத்துக்கு ஒரு 15-20 நாளைக்கு முன்னே இருந்து நம்ம வந்து சந்தையில் ஏற்ற ஆரம்பிச்சிடணும். கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 50 குட்டி இருக்குது அப்படின்னா ஒரு 15-20 குட்டி ஒரு சந்தைக்கும், அடுத்த 15-20 செம்மறி ஆட்டு குட்டிகளும் வந்து அப்படியே சந்தை சந்தைக்கு மாற்றி தான் நாங்கள் வந்து ஏற்றிட்டு போவோம்.
மழை ஃபுல்லாக மழை. மழையில் வந்து ஒன்றும் மீன் அவ்வளோவா இல்லை.
ஏன்னா ஒரு சந்தையில் வந்து நல்லா ரேட்டும் போகும், ஒரு சந்தையில் வந்து ரேட்டு கம்மியாகவும் போகும். பிடிச்சிட்டு போன செம்மறி ஆட்டுக்கடையில் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு தான் வருவோம்.
செம்மையாக வாங்குங்க.
ஏன்னா திரும்ப கொண்டு வர்றது வந்து ஒரு கரெக்டாக இருக்காது.
ஜோடி அவங்க 15,000 சொல்லிருந்தாங்க.
அதனால் கரெக்டான ஒரு ரேட்டுக்கு வந்து அந்த சமயத்தில் விற்றோம்னா நமக்கான தேவையான ரேட்டு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அவங்க 13,000 அவங்க கேட்டுக்கிறாங்க. வாங்கலாம்.
முன்ன பின்ன இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
மட்டும்
ஏன்னா நாங்கள் 5 பேட்சிலே வந்து நமக்கு வந்து நஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லவே கிடையாது, லாபம் இருக்குது.
அவங்க சர்வீஸ் கூட வரல அப்படின்னா 2 பேர் வந்து போகலாம்.
ஆனால் பராமரிப்பு அதிகமாக வந்து குட்டிகளாகவும் வந்து நம்ம வச்சு கிடையாது.
முன்னாடி வந்தால்
நம்ம பண்ணையில் ஒரு மீடியமான ஒரு குட்டிகளை வச்சுக்கிட்டு நாம் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு அதே மாதிரி இந்த மாதிரி செம்மறி ஆட்டு பண்ணையும் வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து பெருசாக நஷ்டங்களை வந்து அதிகமாக ஏற்படவே கிடையாது.
20,000 தான் வாங்க.
ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து குட்டிகளை வந்து தெரியாத வாங்கிட்டு வந்து நம்ம அதில் இறந்துருக்கு. அதுக்கப்புறம் போக போக அனுபவங்களை வந்து நமக்கு கை கொடுத்துருக்கு. இனிமேல் வாங்குகிற குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாத குட்டியை வாங்கணும், அடுத்த 6 மாதத்தில் வந்து சேல் பண்ணணும். குறைஞ்சது நமக்கு ஏரியா எவ்வளோ இருக்குது, தனித்தனியாக நம்ம கட்டி வச்சோம்னா நம்ம பண்ணைக்கு வந்து இந்த மாதிரி செம்மறி ஆட்டு குட்டிகள் வந்து கரெக்டாக இருக்கும். அதை பொறுத்து நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த பேட்சில் வந்து ஒரு 50 குட்டி உள்ளே தான் இறக்கணும். அதை வந்து கரெக்டான ரேட்டுக்கு வந்து நம்மளால் சேல் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி அது மாதிரி வந்து இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டைம்லேருந்து செம்மறி ஆட்டு கடாய்கள் இவ்வளோ தான் வாங்கணும், அந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து அடுத்த 6 மாதத்தில் சேல் பண்ணோம்னா நமக்கு கரெக்டான ஒரு ரேட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து திரும்ப நாங்கள் அது ஒரு முயற்சியாக வந்து ட்ரை பண்ண பார்த்துருக்கோம். அது சக்ஸஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதோட வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். என்றைக்கும் நம்ம வாங்கிட்டு வர்ற குட்டிகளில் வந்து அடுத்த 6 மாதம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆளுக்கான கூலி, அது மட்டும் இல்லாமல் அதை பராமரிக்கிறதுக்கான லிவர் டானிக்கு, அது மட்டுமே ஹெல்த் டானிக்கு, இதெல்லாம் வந்து செலவுகள் போக அதே நம்ம கிட்டத்தட்ட பயிரிட்டு வச்சுருக்கோம். ஜிஞ்சுவா பில்லு, சூப்பர் நெய் பயிர், உலர் தீவனம், இது எல்லாத்தையும் வந்து நம்ம எவ்வளோ கொடுக்குறோம் எல்லாத்தையும் வந்து கால்குலேஷன் பண்ணி அடுத்த 6 மாதத்தில் நம்ம சேல் பண்ணோம்னா ஒரு ஆட்டுக்கடாயோட வெயிட் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னும் போது பட்சத்தில் வந்து கரெக்டான ஒரு ரேட்டுக்கு வந்து போகும். ஏன்னா நம்ம ஊர் திருவிழா காலங்களில் வந்து நம்ம சேல் பண்ணோம்னா கரெக்டான ஒரு ரேட்டை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஏன்னா இப்போ எனக்கு பண தேவை இருக்குது, நான் இப்போ வந்து ஒரு 10 குட்டி நான் சேல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற சமயத்தில் வந்து நமக்கான ரேட்டுகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீசனை பார்த்து அந்த சீசனில் நம்ம ஊருக்கு இந்த ரேட்டில் வந்து இப்போ நம்ம விற்கலாம் அப்படின்ற சமயத்தில் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் விற்க முடியும். இல்லை நான் வந்து எனக்கு பண தேவை இருக்குதுன்னு நம்ம சேல் பண்ணோம்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல நஷ்டத்தை வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். ஏன்னா நம்ம பண தேவை இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம வந்து கொடுத்துட்டு வந்து தான் ஆகணும். அதனால் புதுசாக ஒரு பண்ணை வைக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் தேர்வு செய்யணும். கரெக்டான மாத குட்டிகளை தேர்வு செய்யுங்க. குறைஞ்சது ஃபஸ்ட்டு ஒரு 10 குட்டியை வாங்கி வளர்த்து பாருங்கள், உங்களால் வளர்க்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த ஒரு முடிவை எடுங்க. ஏன்னா நிறைய வீடியோக்களை நீங்கள் பார்த்துட்டு நம்மளும் வந்து ஆட்டு பண்ணை வைக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறமா நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக ஒரு ஆள் பண்ண வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் வந்து தேர்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பண்ண வைங்க. கரெக்டான ஒரு ரேட்டுக்கு சேல் பண்ணுங்கள். அப்போ தான் அது மூலிமா வந்து உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். ஒரு ஃபுல் டைமாக எடுக்கிறத விட ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பார்ட் டைமாக எடுத்து பாருங்கள். ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் வந்து செம்மறி ஆட்டு பண்ணையை வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளாட்டு பண்ணையும் வைக்க முடியும். நம்ம ஊரில் வந்து செம்மறி ஆடுகள் வந்து கொஞ்சம் சேல் அதிகமாகுது அப்படின்னு நினைக்கும் போது நான் வந்து இதை தேர்வு செஞ்சுருக்கேன். உங்களால் வெள்ளாட்டு பண்ணை வைக்க முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதையும் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா என்னோடய அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.